வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் இரண்டு சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் இருபத்தி மூன்று புள்ளி எட்டு எட்டு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். அப்சலோமின் தோல்வியும் சாவும். தாவீது தம்மோடிருந்த வீரர்களை கணக்கெடுத்து அவர்கள் மீது ஆயிரத்தவர் நூற்றவர் தலைவர்களை நியமித்தார். வீரர்களுள் மூன்றில் ஒரு பகுதியினரை யோவாபின் தலைமையிலும், அடுத்த மூன்றில் ஒரு பகுதியினரை யோவாபின் சகோதரன் செருயாவின் மகன் அபிசாயின் தலைமையிலும், இன்னும் மூன்றில் ஒரு பகுதியினரை கித்தியன் இத்தாயின் தலைமையிலும் தாவீது அனுப்பினார். தாமும் அவர்களோடு புறப்படுவதாக அரசர் வீரர்களிடம் கூறினார். நீர் வெளியே வரவேண்டாம், ஏனெனில் நாங்கள் புறமுதுகாட்டி ஓடினால் அவர்கள் எங்களைப் பற்றி கவலைப்படமாட்டார்கள். எங்களுள் பாதி பேர் மடிந்தாலும் எங்களைப் பற்றி கவலைப்படமாட்டார்கள். நீர் ஒருவர் எங்களுள் பத்தாயிரம் பேருக்கு சமம். தற்போது எங்களுக்கு நகரத்திலிருந்தே நீர் உதவி செய்வது நல்லது என்று வீரர்கள் அவரிடம் சொன்னார்கள். உங்களுக்கு எது நல்லதெனப்படுகிறதோ அதையே நான் செய்வேன் என்று அரசர் அவர்களிடம் கூறி வாயிலருகே நின்றார். வீரர்கள் நூறு நூறாகவும் ஆயிரம் ஆயிரமாகவும் புறப்பட்டுச் சென்றனர். என் பொருட்டு அந்த இளையன் அப்சலோமுக்கு தீங்கிழைக்க வேண்டாம் என்று யோவாபு, அபிசாய், இத்தாய் ஆகியோருக்கு அரசர் கட்டளையிட்டார். எல்லா படைத்தலைவர்களுக்கும் அரசர் கட்டளையிட்டதை வீரர்கள் அனைவரும் கேட்டார்கள். இஸ்ரயேலரை எதிர்கொள்ள வீரர்கள் புறப்பட்டு திறந்த வெளிக்குச் சென்றனர். போர் எப்ராயிம் காட்டில் நடந்தது. இஸ்ரயேலர் தாவீதின் பணியாளரால் தோற்கடிக்கப்பட்டனர். அன்று மாபெரும் அழிவு ஏற்பட்டது. இருபதாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். நாடு எங்கும் போர் பரவியது. அன்று வாளுக்கு இரையானவர்களை விட காட்டுக்கு இரையானவர்களே மிகுதியானவர். அப்சலோம் தாவீதின் பணியாளரை எதிர்கொள்ள நேர்ந்தது. அவன் ஒரு கோவேறு கழுதை மீது ஏறி வந்து கொண்டிருந்தான். அது ஒரு பெரிய கருவாலி மரத்தின் அடர்த்தியான கிளைகளுக்கு கீழே சென்று கொண்டிருந்தது. அப்போது அவனது தலை கருவாலி மரத்தில் சிக்கிக் கொள்ள அவன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே தொங்கினான். அவன் ஏறி வந்த கோவேறு கழுதை முன்னே சென்றுவிட்டது. இதைக் கண்ட ஒரு வீரன் யோவாபிடம் சென்று, இதோ அப்சலோம் கருவாலி மரத்தில் தொங்குவதைக் கண்டேன் என்று கூறினான். யோவாபு அதை சொன்னவனை நோக்கி, என்ன, நீ கண்டாயா? அவனை ஏன் நீ அங்கேயே வெட்டி தரையில் வீழ்த்தவில்லை? நான் உனக்கு பத்து வெள்ளிக்காசுகளையும் ஒரு கச்சையையும் தந்திருப்பேனே என்று கூறினார். அதற்கு அம்மனிதன் யோவாபிடம் கூறியது, என் கையில் ஆயிரம் வெள்ளிக்காசுகளை நீர் நிறுத்திக் கொடுத்தாலும் அரசரின் மகனுக்கு எதிராக நான் கையோங்க மாட்டேன். இளையன் அப்சலோமுக்கு தீங்கிழைக்க வேண்டாம் என்று உமக்கும் அபிசாய்க்கும் இத்தாய்க்கும் அரசர் கட்டளையிட்டதை நாங்கள் கேட்டோமே. மாறாக நான் என் மனச்சான்றுக்கு எதிராக நடந்திருந்தால் அது அரசருக்கு தெரியாமல் போகாது. நீர் என்னை கைவிட்டிருப்பீர். உன்னோடு நான் நேரத்தை வீணாக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு யோவாபு தம் கையில் மூன்று ஈட்டிகளை எடுத்து சென்று உயிருடன் கருவாலி மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த அப்சலோமின் நெஞ்சில் அவற்றை பாய்ச்சினார். மேலும் யோவாபின் படைக்கலன் தாங்கிய பத்து பேர் அப்சலோமை சூழ்ந்து வெட்டி கொன்றனர். யோவாபு எக்காளமூத வீரர்களை நிறுத்தி அவர்கள் இஸ்ரயேலை பின்தொடர்வதை விட்டனர். அவர்கள் அப்சலோமை தூக்கிச் சென்று காட்டில் ஒரு பெரும் குழியில் தள்ளி அவன் மேல் பெரும் கற்குவியலை எழுப்பினர். அச்சமயம் இஸ்ரயேலர் அனைவரும் தம் வீடுகளுக்கு ஓடிவிட்டனர். அப்சலோம் தனக்கு ஒரு மகன் இல்லாத காரணத்தால் தன் பெயரை நினைவு கூறுவதற்காக தன் வாழ்நாளிலேயே தனக்கென்று அரச கணவாயில் ஒரு தூண் நிறுவியிருந்தான். அதற்கு அவன் தன் பெயரையே வைத்தான். இந்நாள் வரை அது அப்சலோமின் நினைவுச் சின்னமாக இருக்கிறது. தாவீது அப்சலோமின் இறப்பை அறிதல். சாதோக்கின் மகனாகிய அகிமாசு, நான் ஓடி அரசரிடம் சென்று ஆண்டவர் அவரை தன் எதிரிகளிலிருந்து விடுவித்துள்ளார் என்ற செய்தியை அறிவிக்க அனுமதிதாரும் என்று சொன்னான். அதற்கு யோவாபு, இன்று நீ செய்தியை எடுத்து செல்ல வேண்டாம், இளவரசர் இறந்துவிட்டதால் இன்று வேண்டாம், வேறொரு நாள் செய்தியை எடுத்து செல்லலாம் என்று சொன்னார். ஆனால் யோவாபு ஒரு கூசியனிடம், நீ சென்று கண்டவை அனைத்தையும் அரசரிடம் சொல் என்று சொல்ல அவனும் யோவாபை வணங்கிவிட்டு ஓடிச் சென்றான். சாதோக்கின் மகன் அகிமாசு மீண்டும் யோவாவிடம், என்ன நேரிடினும் நானும் கூசியனின் பின் ஓட எனக்கு அனுமதி தாரும் என்று கேட்டான். மகனே, இச்செய்தியை சொல்வதனால் உனக்கு எப்பரிசும் கிடைக்கப் போவதில்லை, பின் ஏன் நீ ஓட வேண்டும் என்று யோவாபு பதில் கூறினார். நடப்பது நடக்கட்டும், நான் ஓட விரும்புகிறேன் என்று அவன் மீண்டும் சொல்ல, சரி ஓடு என்று யோவாபு மறுமொழி கூறினார். அகிமாசு குறுக்கு பாதையில் ஓடி கூசியனை முந்திச் சென்றான். அப்போது தாவீது இரு வாயில்களுக்கும் இடையே அமர்ந்து கொண்டிருந்தார். காவலன் மதிலின் வாயிலுக்கு மேல் ஏறிச் சென்று கண்களை ஏறெடுத்து பார்த்தான். ஓர் ஆள் தனியாக ஓடி வருவதைக் கண்டான். காவலன் குரல் எழுப்பி அரசரிடம் கூற, அரசர், தனியாக வந்தால் அவனிடம் நற்செய்தியுள்ளது என்றார். அந்த ஆள் இன்னும் அருகில் வந்து கொண்டிருந்தான். காவலன் இன்னொரு ஆளும் ஓடி வருவதைக் கண்டான். கண்டு அவன் குரல் எழுப்பி வாயில் காப்போனிடம், இதோ இன்னொருவன் தனியாக ஓடி வருகிறான் என்று கூற, அரசர், இவனும் நற்செய்தி கொண்டு வருகிறான் என்றார். முதலில் வருகிறவனின் ஓட்டம் சாதோக்கின் மகன் அகிமாசின் ஓட்டத்தைப் போல் உள்ளது என்று காவலன் உரைக்க, அதற்கு அரசர், இவன் நல்லவன், இவன் நற்செய்தியோடு வருகிறான் என்றார். அப்போது அகிமாசு குரல் எழுப்பி நலம் உண்டாகுக என்று அரசரிடம் சொன்னான். அவன் முகம் குப்புற தரையில் வீழ்ந்து அரசரை வணங்கி, என் தலைவராம் அரசருக்கு எதிராக கையோங்கியவர்களை ஒப்படைத்த உம் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி போற்றி என்றான். இளையன் அப்சலோம் நலமா என்று அரசர் வினவ, அகிமாசு, அரச பணியாளனும் உம் அடியானுமாகிய என்னை யோவாபு அனுப்பும்போது அங்கு பெரும் குழப்பமாக இருந்தது, ஆனால் அது என்னவென்று எனக்கு தெரியாது என்றான். அரசர் அவனை நோக்கி, விலகி அங்கே நில் என்று கூற அவனும் விலகி நின்றான். அப்போது கூசியனும் வந்து, என் தலைவராம் அரசே, நற்செய்தி, இன்று ஆண்டவர் உமக்கு எதிராக எழுபவர்களின் கரத்தினிருந்து உம்மை விடுவித்துள்ளார் என்று கூறினான். இளையன் அப்சலோம் நலமா என்று அரசர் வினவ, கூசியன், என் தலைவராம் அரசரின் எதிரிகளும் உனக்கு எதிராக தீங்கிழைக்க எழுந்துள்ள அனைவரும் அந்த இளையனைப் போல் ஆவார்களாக என்றான். அப்போது அவர் அதிர்ச்சியுற்று, என் மகன் அப்சலோமே, என் மகனே, என் மகன் அப்சலோமே, உனக்கு பதில் நான் இருந்திருக்கலாமே, அப்சலோமே, என் மகனே என்று கதறிக்கொண்டே அவர் வாயிலின் மாடியறைக்குச் சென்றார். நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் இருநூற்றி எண்பத்தி ஐந்து அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசிக்க முடியும். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.